கடந்த பதினொன்று வருடங்களாக, அதாவது மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய நடுநிலைமை ஊடகவியாளர்கள், சமூக சேவகர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் பல நேரங்களில் ஒரு செய்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மோடி அவர்களுடைய ஆட்சியில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்வார்கள். இப்போது அதை மேலும் உறுதி செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நேற்றைய தினம் நம்முடைய மதிப்புக்குரிய குடியரசுத் தலைவர் அவர் வந்து ஒரு பதினான்கு கேள்விகள் உச்ச நீதிமன்றத்திடம் கேட்டிருக்கிறார் இல்லையா? அந்த பதினான்கு கேள்விகளில் மிக முக்கியமானது என்ன? கவர்னருக்கு காலக்கெடு விதிக்கக்கூடிய உரிமை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிறதா? கவர்னருக்கு காலக்கெடு விதிக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு பதினாலு கேள்விகள். எதற்காக இந்த கேள்விங்கிறத உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய, சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய மசோதாக்கள், அதை மூணு வருஷமாக கிடப்பில் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவருடைய செயல்பாடை கண்டித்து உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் பண்ண முடியாதப்பா, மூணு மாசத்துல நீ பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு காட்டமாக பதில் சொன்னது நமக்கு தெரியும். இப்போ என்ன அப்படின்னா, இது நடந்து முடிந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் வந்து எவ்வளவு நடுங்கி பயந்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய வெளிப்பாடு தான். பல்வேறு நபர்கள் இதை குறித்து வந்து மிகப்பெரிய விமர்சனங்களோடு வருகிறார்கள். இப்போ இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் இல்லையா, அவர் எப்படிப்பட்ட விமர்சனங்களோடு வந்தார் அப்படிங்கிறது தெரியும். இப்போ குடியரசுத் தலைவரை முன்னிறுத்தி உச்ச நீதிமன்றத்துடன் மோதக்கூடிய ஆர்எஸ்எஸ் மோடியினுடைய செயல்பாடு நேற்றைய தினம் வெளிப்பட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரை உச்ச நீதிமன்றத்திற்கு சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றம் ரொம்ப கூலாவே பதில் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் ஐந்து பேர் கொண்ட நீதிபதிகள், இதற்கு நாங்கள் பதில் அளிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன் மோடியும் ஆர்எஸ்எஸும் சமீப காலமாக இந்த அளவிற்கு பயப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தை பார்த்து? இதோ புதிதாக பி ஆர் கவாய் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக ஒருவர் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பொறுப்பேற்றதும் என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு பாஜகவினுடைய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவனை கண்டித்து பேசியது மட்டும் இல்லை, தூக்கி அவனை சிறையில் போடணும், இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக பேசியிருக்கிறார் இல்லையா? இந்தியாவினுடைய முப்படைகளில் மிக முக்கியமான பொறுப்பை வகித்து கொண்டிருந்த ஒரு இஸ்லாமியர், இஸ்லாமிய பெண்மணி, அவரை எந்த அளவிற்கு அவதூறு செய்தார் என்பதை பார்த்தோம். இந்தியாவை கொந்தளித்து போனது. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி வந்ததுமே அந்த அமைச்சரை எப்படி அவர் பந்தாடினார் என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன? வக்கஃப் திருத்த சட்டம் இல்லையா, இது வந்து தடை போட்டு வச்சிருக்கிறாங்க. எப்பாப்பா நீ நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், எல்லார்ட்டையும் வந்து பதில் சொல்ல சொல்ல, சும்மாலாம் நீ வந்து ஏதோ ஒன்று பண்ண அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம் முடியாது, நீ பதில் சொல்லு, இதில் இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படியெல்லாம் செயல்படுத்த முடியாது அப்படின்னு உச்சநீதி